நான் பதிலண்டு வார்கள் தலைவர் ரெண்டு வார்கள் அது எங்களுடைய வீடு நான் பதிலெண்டு சொல்கிறேன்னா தலைவர் ரெண்டு சொல்கிறேன்னா அது எங்களுடையவே ஏப்பாரும் எப்படியும் வழங்கலாம் நாங்கள் ஒற்றுமைப்படுவோமா என்றால் இல்லை இதை உண்மை நாங்கள் என்னத்துக்கு அடிவட்றோம் டா இங்கே எங்களுக்குள்ள இதை நீ ஏற்கிறியா இது ஏற்க இல்லையா இதெல்லாம் சொல்ல பிடிக்கணும் அதுதான் சொன்ன மற்ற குரோத வளர்ப்பான்னு எனக்கு கிடையாது யாராவது நான் சொன்னோன்னு சொன்னால் நான் அரசியலில் விட போய் நான் அதை போனேன்னு போனேன் என்று எனக்கு மெக்கம் கிடையாது வெக்கம் கிடையாது வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லுவேன் நான் இப்போது ரெண்டு பதவியில் இருக்குது அது ஒழுங்காக ஒன்றுவில்லாத மாகாண சகவேறு ஒன்றுவில்லை என்று நான் ஒரு காதியன்னு சொல்லி அதை நாங்கள் சரியாக பாவிக்க இல்லை அதனுடைய அதிகாரங்களை நாங்கள் இல்லை அந்த அரசியல் தளங்கள் பிள்ளையாக இருந்தது அதுக்கு எல்லாரும் எல்லாரும் எல்லோரும் ஒரு தனிப்பரில் அப்படியே சொல்ல முடியாது எல்லோரும் தான் என்னை சே நான் அவ்வளோ போய முடியல நான் கவுன்சிலை சரியாக நடத்திவிட்டேன் மற்ற எல்லாம் பிழைச்சிடுச்சு நான் ஒன்று மட்டும் சொல்றேன் என்னோடய வாழ்க்கையில் இதுவரையில் எந்த ஒரு இயக்கத்தையும் இந்த ஒட்டுக்குள்ளேன்னு நான் இதுவரையில் சொல்லேன் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளவன் முட்டுக்குழு எ கு குழுவையும் நான் சொன்னது கிடையாது எல்லாவர்கள் போராட்டத்துக்கு வந்தவர்கள் ஒரு விடுதலையை நோக்கி செயல்பட்டவர்கள் அதிலே ஆகுதியானவர்கள் பலர் இருக்கிறார்கள் அது எல்லா இயக்கங்களிலும் இருக்கிறார்கள் ஆகவே போராடியவர்கள் அந்த போராடிகள் அவர்களுடைய இயக்கங்களை ஒட்டுக்குழு என்று நான் சொன்னதில்லை என்னோடு இருந்தவர்கள் பேசி இருக்கிறார்கள் நான் சொன்னது கிடையாது ஆகவே அதுவும் ஒரு காரணம் இப்பொழுது நான் ஜூலாய்க்கு வருகிறேன் ஜூலாய் என்பது தமிழ் மக்களுடைய வரலாற்றில் மிக சோகமான வருடம் மாதம் உண்மையாக நாங்கள் ஈழப் போராட்டத்திலே முன்னோடியாக இருந்த தங்கத்துறை குற்றுமணி போன்றவர்கள் ஆயுத போராட்டத்தினுடைய ஆரம்ப கற்காக்களாக இருந்தவர்கள் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர் வெளிக்கடை சிறையில் கொல்லப்பட்டார்கள் கண் கொடுக்கப்பட்டது எல்லாமே இங்கே சொன்னார்கள் அதை நான் திருப்பி சொல்ல விரும்புகிறேன் ஆனால் இதனுடைய ஆரம்பம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி திருநெல்வேலி சந்தையிலே விடுதலை புலிகள் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக ஒரு நேரடியான தாக்குதலை நிகழ்த்திய முதல் தரமான வடியம் ஜூலை இருபத்தி மூன்று அதுவே பின்னாலே இங்கே சொல்லப்பட்ட ஜூலை கலவரங்களுக்கும் வெளிக்கடை சிறை படுகொலைக்கும் வித்திட்ட அதற்கு மேலாக இந்த ஜூலை மாதத்திலே போராட்ட வரலாற்றிலே மின்னுடைய கரிமரி தாக்குதல் நடந்திருக்கிறது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசாங்க அரசியல் அரசாங்க அரசியலோடு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பதவி பறிக்கப்பட்டதும் இந்த ஜூலை மாத சட்டத்தினால்தான் அது செப்டம்பர் மாதத்திலே இறுதியாக நிறைவேறினாலும் ஜூலை மாதத்திலே தான் எங்களுடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் ஆறாவது திருத்த சட்டத்தின் மூலமாக இழக்கப்பட்டது ஆகவே இந்த ஜூலை மாதம் என்பது எங்களுடைய வரலாற்றில் பல பாதிப்புகளை ஏற்படுத்திய ஒரு மாதமாக நாங்கள் பார்த்தோம் அன்றைக்கு திரு தல்பாசிங்கம் அவர்கள் கூறிய பல கருத்துக்களிலே எனக்கு உடன்பாடு நான் தமிழரசு கட்சி சார்ந்து இப்போ நான் பதிலண்டு வார்கள் தலைவர் ரெண்டுவார்கள் அது எங்களுடைய வேலை அது நான் என்று சொல்கிறேன்னா தலைவர் என்று சொல்கிறேன்னா அது எங்களுடைய வேலை எப்போ எப்படியும் வழங்கலாம் அதுவும் அவர்களுடைய வேலை நாங்கள் சில காரணங்களோடு அவ்வாறு நடந்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு விடயத்திலே நாங்கள் ஒற்றுமைப்படுவோமா இல்லை இதான் உண்மை ஜதார்த்தம் இப்போ இந்த நிலையிலேருந்து இப்போ நாங்கள் பதிமூண்டு ஏற்றுக்கொண்டோன் தான் நீங்கள் சொன்ன வேறு முடிஞ்சது ஒட்டி ஆட்சிக்குள்ளே போட்டான் நாங்கள் அதில் போக மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க அப்போ கஷ்டம் இதுதான் நிலைமை ஒன்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் என்னத்துக்கு அடிவட்றோம் இங்க எங்களுக்குள்ள சர்வதேச விசாரணை போகணுமோ இங்கே உள்நாட்டு பொறுப்போடு சரியும் இதை நீ ஏற்கிறியா இது ஏற்கை இல்லையா இதெல்லாம் நீ சண்டை பிடிக்கிறோம் இன்றைக்கு இந்த மக்களுடைய தேவை எவ்வளவுக்கு இருக்குது அதுக்குள்ளேயே நாங்கள் விண்டு கொண்டு சண்டை பிடிக்கிறோமா இல்லையான்னு பார்த்தோம் அதுதான் சண்டை ஆனால் உண்மையாகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஓட்டு தற்கு கடைசி ஊடக சந்திப்பில் ஒரு விஷயம் சொன்னார் தெளிவாக இந்த நாட்டிலே உள்ளக பொறிமுறை மூலம் தீர்வு நீதி கிடைக்காது என்ற காரணத்தினால்தான் மக்கள் அல்லது வெளியே ஒரு தீர்வை எதிர்பார்க்கிறார்கள் தெளிவாகவே சொன்னார் இங்கே என்ன நடந்த இந்த ஐம்பத்தி மூன்று பேருடைய வேலையை விடுவோம் இவர்களுடைய மரணம் சம்பந்தமாக அல்லது படுகொலை சம்பந்தமாக மிக தெளிவான சட்ட சாதாரண சட்ட ஏற்பாடு இருக்கிறது இவர்கள் எத்தனை பேரும் நீதிமன்ற தீர்ப்பிலே நீதிமன்ற கட்டளையிலே வெளிக்கடை சிறையிலே இருந்தவர்கள் அந்த வெளிக்கடை சிறையிலே இருந்த அதிகாரிகள் அவர்களை பொறுப்பேற்றிருக்கிறார்கள் அவர்கள் இல்லை என்றால் அவர்களுடைய இல்லாமைக்கான பொறுப்பு அவர்கள் சொல்ல வேண்டிய அந்த அதிகாரிகளை சிறை அதிகாரிகளை இந்த நீதிமன்றத்திற்கு முன்னே வேண்டிய சாதாரண வேண்டும் அப்படியான ஒரு அரசாங்கம் எல்லா வடயங்களே செய்கிற அரசாங்கத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது ஆகவே இப்பொழுது நாங்கள் ஜெனசாய் பேசுகிறோம் வார் கிரைம் பேசுகிறோம் நாங்கள் பேச அண்மை கால ஜனாதிபதி எழுதுகிற கடிதத்திலேயே நாங்கள் கிரைம் ஓர் கிரைம்ஸின் ஜென செய்திகள் உள்ளூரில் தீர்ப்பு விசாரணை நடத்தலாது அது இன்டர்நேஷனல் அது எல்லாத்துக்கும் நாங்கள் போனாலும் கூட நான் கவலையோடு சொல்கிறேன் நான் இருக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள் குறிப்பாக சுரேஷ் சந்திரன் இருக்கிறார்கள் செல்வம் இருக்கிறார்கள் நான் தலைவராக வந்து அஞ்சு நாளில் வந்து வீடுபடியும் ஒற்றுமைக்காகப்போம் நான் இதை தோற்று போனேன் என்று சொல்வதில் எனக்கு வெக்கம் கிடையாது வெக்கம் கிடையாது ஆறு தோர்த்தா நாலு இல்லை இல்லை நான் தோற்கேன் ஒற்றுமை தோற்று ஒற்றுமை தோற்று ஆகவே இன்னும் ஒரு முயற்சி நடக்கும் நான் நான் நினைக்கிறேன் இப்போ அருகில் இருந்தால் கூட செல்லும் அவருக்கு சொன்னேன் இன்னும் திரும்ப பழையதிலேயே நாங்கள் நிற்காமல் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை பரிசீலிக்க நாங்கள் தயார் ஆனால் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய சுயம் கௌரவம் தனித்துவம் பாதிக்கப்படாத இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் எப்பொழுதுமே இணைந்து செய்ய தயார் விமர்சித்து கொண்டு கண்டித்து கொண்டு பேசிக்கொண்டு ஒற்றுமை பேசினால் அது சரிவராது அதுக்கு நாங்கள் உடன்போது முடியாது என்பதைதான் பகிரங்கமாக நேற்று சொல்லியிருக்கோம் விமர்சிக்குறை தவிர்த்து கொண்டு உறவோடு போனால் நாங்கள் எல்லாரும் செயல்படலாம் அந்த நோக்கத்தோடு தான் செல்வமாடைக்கலைநாதன் அவர்கள் என்ன இந்த நிகழ்விலே தங்க மிக சந்தோஷமாக உண்மையாக உண் உணர்வு விடலாம் குரோத வளப்பான் எனக்கு கிடையாது நான் எங்கள் சொன்னேன் ஒன்று கொள்ளுவன் ஒரே சொல்லாத வந்தான் ஆரோதும் நான் சொன்னோன்னு சொன்னால் நான் அரசியலில் விட்டு போய் சொல்ல மாட்டேன் சொல்ல இல்லை அதுவும் எனக்கு ஒரு இப்போ மைனஸ் பாயிண்ட் அது எல்லா தெரியும் எனக்கு எங்கே எங்கே மைனஸ் பாயிண்ட் வருது அப்படி இல்லை நாங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் இன விடுதலைக்காக அர்ப்பணித்தவர்கள் எல்லா இயக்கத்திலும் இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்ததில் எந்த பிரச்சனையும் கிடையாது இந்த ஐகோ ஒன்று சொல்லக்கூடிய தற்பெய் விடுபட்டு அட்லீஸ்ட் அவர்களுடைய அந்த ஆகுதியாகிய அத்தனை பேர்களுடைய நினைவாக ஒன்றுபடுபோமையாக நான் செல்ல சொன்ன ஸ்ரீசபாரணத்தினுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்திலும் நான் அந்த நினைவு இடத்துக்கு செல்வது வழக்கம் ஒரு காலத்திலே ஆன்மே ஆழ்ந்த காலத்தில் செல்ல கதமங்களில் என்னுடைய நான் விடுதலை புலிகள் ஆதரவு தான் அதில் எந்த சந்தேகம் கிடையாது அப்போ அவர்கள் போய் சொல்லுவார் என்ன செய்திக்கு அங்கே ஸ்ரீசபாரணத்தில் போகணும் சித்தனைகள் போய் சொல்லு அப்போ நான் பெரிய சொல்லி சொல்லுவேன் ஓரம் போனான் கண்டிச்சலேன் கடிச்சிடேன் ஒன்றும் பிரச்சனை ஏனென்றால் நான் எல்லோரையும் நேசிச்சேன் சிறிசமான எல்லா நிகழ்வுக்கும் போனால் இப்போ சொல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லையே அப்போ நான் போகிற மாதிரியும் இல்லை அப்போ நான் சொன்னால் இப்போ நீங்கள் அங்கே நடந்தால் எனக்கு சொல்லுவோம் எனக்கு தெரியாது அப்போ இப்போ அப்போ உறவுகள் இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லோரும் உங்களுக்கு உங்கள் எங்களுடைய எல்லா வேறுபாடுகளையும் மறந்து நான் தபி கட்சி இன்றைக்கு தயாராக ஒரு கொஞ்சம் எல்லோரும் நினைச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மச்சாங்க சரி முடிஞ்சிடும் சிவந்திரனும் போச்சு சிவஞானம் போச்சுட்டு நினைச்சவை இருக்கிறவன் எல்லோரும் எங்கேயாக்கலைன்னு சொன்னா இல்லை ஆனால் நான் நாம் பெருமையாகத்தான் சொல்கிறேன் அது ஈகோ அல்ல நம்மள கட்சி நிமிந்து நிற்கிறது உங்களோடு நிற்க நிற்கிறது ஆனால் கடும் கண்டனங்கள் கடும் கொண்டிஷன்கள் போட்டியில் வேண்டாம் அது சாத்தியம் அது சாத்தியம் இல்லை எனக்கு சொல்கிற தைரியம் நாங்கள் இப்போ கட்டுக்க இருக்கிறோம்

ஒற்றுமையாக கொண்டு போவேன் ஒற்றுமையாக நடக்குது உங்களோடு ஒற்றுமையாக இருக்க விரும்புகிறேன் அந்த வகையிலே அதை இந்த இடத்திலே தெளிவுபடுத்தி சொல்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் பாவித்து செல்வ மடத்தில் நான் அவர்களுக்கு என்னை அழைத்து சில பேருக்கு என்ன கண்டன என்னோட தெரியலை கொஞ்சம் சிக்கல் ஒரு ஒரு அலர்ஜி அவ இருக்குது எனக்கு தெரியுமா அது சுதந்திரத்துக்கு கண்டால் சில பேருக்கு அலர்ஜி ஏன் இட்ஸ் ஆல் அபவுட் தி அபிலிட்டி அதுதான் அதுதான் அது இல்லை நான் எவ்வளவு தான் உண்மையாக அந்த நான் இப்போ வச்சு வச்சுக்கொண்டு சொல்லுவோம் எனக்கு அந்த வினைப்பு அல்லது நீங்கள் போட்டு சொன்ன சொன்னதே பிரபஞ்ச அவர் தான் முதல்ல என்ன சொன்னார் அதுக்கு தான் அதை வீட்டை போத சுரேஷ் தான் நான் சொல்லுவேன் ஆனால் எப்படி அனுப்புவோம் நான் ஊமிட்டுறேன் ஆனால் அது ஒத்து போறேன் சொல்லி சொல்லி நான் போனேன் ஆனால் இந்த கட்சி வென்றிருக்கிறேன் நிமிந்த நிற்கிறேன் இன்னும் கொஞ்சம் நாங்கள் நிமிர்ந்து இருக்கலாம் அந்த ஆதங்கத்தோடு நாங்கள் மீண்டும் ஒருவரை நிமிர்ந்து நிற்போம் இணைந்து நிற்போம் என்னை பொறுத்தவரையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அது ஒரு புறம் இருந்தாலும் தொடர்ந்து செயல்பாடு நடக்க வேண்டும் என்பதிலே ஒற்றுமையாக செயற்படுவன் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்